லோக்சபா தேர்தல் தமிழகத்தில் அதிக முறை வெற்றி பெற்று சரித்திரம் படைக்கும் திமுக, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரே தொகுதியில் தொடர்ந்து ஆறு முறை வெற்றி பெற்ற பெருமை கூடியவர் மூத்த காங்கிரஸ் தலைவர் மறைந்த அருணாச்சலம். அந்த வகையில் தொடர்ந்து ஒரே தொகுதியில் ஆறு முறை வென்றவர் காங்கிரஸ் கட்சியின் அருணாச்சலம். தென்காசி தனி தொகுதியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆகிய தேர்தல்களில் தொடர்ந்து வென்றவர்தான் அருணாச்சலம். காங்கிரஸ் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தபடியாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் லோக்சபா தொகுதிகளில் இருந்து காங்கிரஸ் சார்பில் ஆறு முறை லோக்சபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வாழப்பாடி ராமமூர்த்தி. அதற்கும் அடுத்தபடியாக திமுகவின் பழனி மாணிக்கம் தஞ்சாவூர் லோக்சபா தொகுதியில் இருந்து ஆறு முறை வெற்றி பெற்றார். அதேபோல் லோக்சபாவுக்கு ஐந்து முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் Murasoli Maran DMK, T R Baalu DMK, Rangarajan Kumaramangalam Congress BJP, Thambidurai AIADMK, R Prabhu Congress. குறிப்பாக லோக்சபா தேர்தல் சரித்திரத்திலேயே தமிழகத்தில் போட்டியே இல்லாமல் ஒரே ஒரு முறை ஒரே ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் டி ஏ ராமலிங்க செட்டியார் போட்டியின்றி எம்பி ஆனார். அதேபோல் தமிழகத்தில் அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி ஸ்ரீபெரும்புதூர். மொத்தம் இருபத்தி மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பேர் வாக்காளர்கள். தமிழகத்தில் குறைவான வாக்காளர்களை கொண்ட தொகுதி நாகப்பட்டினம். இந்த தொகுதியில் மொத்தம் பதிமூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்போது வாக்காளர்கள். இந்தியாவிலேயே அதிக வாக்காளர்கள் உள்ள தொகுதி ஆந்திராவின் மல்காஜ்கிரி, இருபத்தொம்போது லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வாக்காளர்கள். மேலும் இந்தியாவிலேயே குறைவான வாக்காளர்கள் உள்ள தொகுதி என்றால் லட்சத்தீவு. மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் தான் வாக்காளர்கள். குறிப்பாக நாட்டின் முதல் வாக்காளர் என்ற பெருமைக்குரியவர் இமாச்சல பிரதேசத்தின் கின்னோர் மாவட்டம் சியாம் சரண். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் நடந்த லோக்சபா தேர்தலில் அதிக முறை சரித்திரம் படைத்த கட்சி திமுக தான். அதிக வருடங்கள் முதலமைச்சராக இருந்ததும் திமுகவின் தலைவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.